கோண இருசமவெட்டி தேற்றம், ஆங்கிள் பைசெக்டர் தியரம். தியரத்தோட கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு முக்கோணத்துல ஒரு கோணத்தோட உட்புற இருசமவெட்டி அக்கோணத்தோட எதிர்பக்கத்தை உட்புறமா அக்கோணம் எங்க இருக்கோ அந்த பக்கத்தை அடங்கிய விகிதங்களை பிரிக்கும். அதாவது ஒரு முக்கோணம் எடுத்துக்கிறோம் ஏபிசி. இதுல ஏடிங்கிறது இந்த ஏயோட கோண இருசமவெட்டி. அந்த கோணத்தை உள்ளடக்கிய பக்கங்கள்னு பார்த்தோம்னா ஏபி ஏசி. இந்த பக்கங்களோட விகிதம் ஏபியை ஏசியால வகுக்கிற விகிதம் இந்த எதிர்பக்கம் பிடிய சிடியால வகுக்கிறதுக்கு சமமா இருக்கும். தரவு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முக்கோணம் ஏபிசியில் ஏடிங்கிறது ஏயோட உட்புற இருசமவெட்டி. நம்ம நிரூபிக்க வேண்டியது AB by AC equal to BD by CD. இந்த மேத்ஸ் கிட்ட யூஸ் பண்ணி எப்படி நிரூபிக்கலாம்னு பார்ப்போம். இப்போ ஒரு குட்டி ட்ரையாங்கிள் எடுத்திருக்கேன். இதோட ஒரு பக்கத்தோட அளவு இங்கே இருக்கிற பிடிக்கு ஈக்குவலாக இருக்கு. அதே மாதிரி அந்த ட்ரையாங்கிளோட இன்னொரு பக்கத்தோட அளவு இந்த சிடிக்கு ஈக்குவலாக இருக்கு. ஓகே, அடுத்தது இன்னொரு ட்ரையாங்கிள் எடுத்துட்டோம். இதோட ஒரு பக்கத்தோட அளவு ஏபிக்கு ஈக்குவலாக இருக்கு, இன்னொரு பக்கத்தோட அளவு ஏசிக்கு ஈக்குவலாக இருக்கு. இப்போ இந்த டூல்ல இந்த பெரிய ட்ரையாங்கிள் ஏபிசி, இந்த சின்ன ட்ரையாங்கிள் பிசிடியை வச்சாச்சு. இதுல இருந்து இந்த ரெக்டாங்கிளோட ஏரியா ஏபி இன்ட்டு சிடி. இப்போ இந்த ரெக்டாங்கிளை மாற்றி வைக்கிறோம், ரெண்டு ரெக்டாங்கிள்ஸையும்.
மிஸ், வெளியில கத்துறாங்க மிஸ்.
இப்போ இந்த ரெக்டாங்கிளோட ஏரியா ஏசி இன்ட்டு
மிஸ்.
AC into பிடி. ரெண்டு ஏரியாவும் ஈக்குவல் தான். இப்போ ஏசி இந்த பக்கம் வந்தா AB by AC equal to BD by CD. தேற்றம் நிரூபிக்கப்பட்டது.